Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அமுதன் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பையன். அவன் அறுபது வயது பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் ஏழு நாட்களுக்கு பிறகு அவன் முதலிரவுக்காக அந்த அறுபது வயது மனைவியின் அறைக்கு சென்ற போது அவளை பார்த்து அதிர்ந்து போனான். ஏனென்றால் அந்த வயதான பெண்ணின் தோற்றம் அப்படி இருந்தது. பதினெட்டு வயதில் கூட கிடைக்காத அந்த சுறுசுறுப்பும் உடலும் அவளிடம் இருந்தது. ஆனால் அமுதன் அவளுடன் என்ன செய்தான் என்பதை யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏனால் அமுதன் குடும்ப பொறுப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தனர். அப்பா இறந்த பிறகு குடும்பத்தின் அனைத்து சுமையையும் பொறுப்பையும் திடீரென்று அமுதனின் தோள்களில் விழுந்தது. அவனது வயதான அம்மா ரேகா குணப்படுத்த முடியாத நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். அவளுடைய சிகிச்சைக்காக ஏராளமான பணம் செலவழித்ததனால் சேமிப்பு அனைத்தும் தீர்ந்து போனது. பதினெட்டு வயது சிறுமியான அவனது தங்கை மனிஷாவும் இன்னும் பள்ளியில் படித்து கொண்டிருந்தாள். அவளுடைய படிப்பு, புத்தகங்கள், கல்வி கட்டணம் என அனைத்தும் பெரும் சுமையாக இருந்தது. அமுதனுக்கு அப்போது இருபத்தி ரெண்டு வயதுதான். ஆனால் வாழ்க்கையின் கஷ்டங்கள் அனைத்தையும் உரிய நேரத்திற்கு முன்பே அதிக பொறுப்பாளனாய் ஆகிவிட்டான். இரவு பகல் பாராமல் படித்து சின்ன சின்ன வேலைகளை செய்து எப்படியோ குடும்பம் நடந்தது. அதன் முகத்தில் எப்போதும் கவலை காரணமாகவே உடல் பலவீனமாகவும் முகங்கள் சோர்ந்து போயும் இருப்பான். அது அவன் மனதளவில் எந்த அளவுக்கு உடைந்திருப்பான் என்பதை காட்டியது. நேரத்திற்கு முன்பு அவனது மகிழ்ச்சி, கனவுகள், சுதந்திரம் அனைத்தும் பறிக்கப்பட்டன. கடன் கொடுத்தவர்களின் மிரட்டல்கள் தினம் தினம் வந்து போனது. ஒரு நாள் அவன் மலிவான டீ கிடைக்கும் கடைக்கு சென்றான். டீ குடித்துவிட்டு செல்லலாம் என அமுதன் நினைத்தான். அவன் பையில் இருந்த பணத்தை எடுத்து எண்ணத் தொடங்கினான். பணத்தை எண்ணிக் கொண்டிருந்த போது திடீரென்று அவன் கண் பார்வை அவனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தது. ஒரு பெண்ணின் மீது விழுந்தது. அவள் கண்களால் ஏதோ சொல்ல விரும்புவாள் போல இருந்தாள். அவளது பெயர் பவித்ரா. பவித்ரா வணிக உலகில் பிரபலமான ஆளுமை கொண்டவள். அவள் வியாபார விஷயங்களில் மிகவும் பிரபலமானவள். அவளது பெயருக்கு ஏற்றாற் போல் அவளது வேலையும் இருந்தது. அவள் மிகவும் விலை உயர்ந்த புடவை, நகைகள் அணிந்திருப்பாள். பவித்ரா அமுதனிடம் கேட்டாள், நீங்கள் தான் அமுதனா?
அமுதன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். தலையை ஆட்டி, ஆம், நான் தான் அமுதன் என்றான். அவனது குரல் மிகவும் சோர்வாக இருந்தது போலவே உணர்ந்தான். பவித்ரா அவனை உற்று பார்த்தாள். மெதுவாக சொன்னாள், இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று எனக்கு தெரியும். நீ இந்த நேரத்தில் மிகவும் கவலையாக இருக்கின்றாய். அமுதன் ஆச்சரியத்துடன், எனக்கு எதுவும் புரியவில்லை என்றான். அவன் சொன்னான், நான் சொல்வது என்னவென்றால், உனது அம்மாவின் நோய், தங்கையின் படிப்பு மற்றும் கடன் இவற்றுக்காக நீ கவலைப்படுகின்றாய். இவ்வளவு கடுமையான உழைத்தாலும் எல்லாம் அப்படியே இருக்கின்றது, எந்த மாற்றமும் இல்லை. இதை கேட்டு அமுதன் இதயம் வேகமாக துடிக்க தொடங்கியது. அந்த அந்நிய பெண் தனது வாழ்க்கையை பற்றி இவ்வளவு விஷயங்களை எப்படி தெரிந்து கொண்டாள் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். தயங்கி தயங்கி, நீங்கள் யார்? என்னை பற்றி இவ்வளவு விஷயங்கள் எப்படி தெரியும் என்று கேட்டான். பவித்ரா புன்னகைத்து, உன் நாட்கள் மாற வேண்டும் என்று நீ விரும்பினால் என்னை நீ திருமணம் செய்து கொள் என்று சொன்னாள். இதை கேட்டவுடன் அமுதனின் உடல் சிலிர்த்து போனது. அமுதன், என்ன விளையாடுகின்றாயா என்றான். பவித்ரா மீண்டும் தெளிவாக சொன்னாள், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்றேன். அறுபது வயது பெண் ஏன் இருபத்தி ரெண்டு வயது பையனை திருமணம் செய்ய விரும்புகின்றாள்? அமுதன், இது என்ன நகைச்சுவை என்றான். பவித்ரா, நகைச்சுவை இல்லை, இது உனக்கு ஒரு வாய்ப்பு. நீ ஒன்று ஒத்துக்கொண்டால் உன்னுடைய அம்மாவுக்கு சிகிச்சை அளிப்பேன், உன்னுடைய தங்கைக்கு கல்வியையும் அளிப்பேன், உன்னுடைய கடனையும் நான் அடைத்து விடுவேன். இந்த அனைத்திற்கும் நான் தான் பொறுப்பு. உனது அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு விடுதலை அளிப்பேன். உனது வாழ்க்கையை மிக சிறந்ததாக மாற்றுவேன். அமுதனின் மனதில் பல கேள்விகள் எழுந்தனர். அவன் ஆழ்ந்த சுவாசம் எடுத்து, அது இதற்கு பதிலாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். பவித்ரா உடனே பதில் சொன்னாள், இதற்கு பதிலாக நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் போதும். இது எழுத்து பூர்வமாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகு உனது சுதந்திரம் பாதிக்கப்படாது. உனது வாழ்க்கை உனக்கு விருப்பமான வழியில் வாழலாம். ஆனால் என்னுடைய சில நிபந்தனைகளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். பவித்ராவின் வார்த்தைகளை கேட்பதற்கு எளிமையாக தோன்றினாலும் அவருக்கு ஒப்புக்கொள்ளவே மிகவும் கடினமாக இருந்தது. அவளது வார்த்தைகளை கேட்டு அவன் அங்கிருந்து சென்று விட்டான். பவித்ரா அவளது விலை உயர்ந்த காரில் ஏறி சென்று விட்டாள். சில நாட்களும் கடந்தனர். ஆனால் அவன் தனது குடும்பத்தின் நிலையை முன்பு நிர்பந்திக்கப்பட்டான். கடன் கொடுத்தவர்கள் அவனது வாழ்க்கையை பகலிலும் இரவிலும் நரகமாக்கினர். அவன் அந்த பணக்கார பெண்ணின் பேச்சை கேட்டுக்கொண்டால் அவனது அம்மாவின் உயிரை காப்பாற்ற முடியும், அவனது தங்கையின் வாழ்க்கையும் மேம்படுத்த முடியும் என்று அவன் நினைத்தான். அவன் மிகவும் உதவியற்ற நிலையில் இருந்தான். அவனது அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்று அவனை திருமணம் செய்து கொண்டான். சில சாட்சிகளின் முன்னிலையில் முக்கியமான ஆவணங்களில் இருவரும் கையெழுத்திட்டனர். எளிமையாக திருமணமும் நடைபெற்றது. அவன் முதன் முறையாக ஒரு பெரிய மாளிகைக்கு நுழைந்தான். அவனது மனதில் ஒருவித பயமும் இருந்தது. அவனால் நம்ப முடியவில்லை, நான் உலகின் மிக பெரிய பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன் என்று. இப்பொழுது இந்த மாளிகை அவனுக்கு ஒரு ராஜாவின் அரண்மனை போலதான் தோன்றியது. அவன் மாளிகையை சுற்றி பார்த்தபோது அவனது கண்கள் அகலமாக திறந்தனர். ஆடம்பரமான தளப்பாடங்கள், உயரமான கூரைகள், பளபளப்பான பளிங்கு தரைகள், சுவர்களில் விலை உயர்ந்த அலங்கார பொருட்கள் என மாளிகை எவ்வளவு ஆடம்பரமாக இருந்ததோ அவ்வளவு பரபரப்பாகவும் இருந்தது. அவள் ஒரு சாதாரண பெண் இல்லை என்பதை அமுதன் புரிந்து கொண்டான். அங்குள்ள வேலைக்காரர்களும் பவித்ராவின் ஒவ்வொரு கட்டளைகளுக்காகவும் காத்திருந்தனர். பல ஆண்டுகளாக வேலை செய்தவர்களும் பவித்ராவின் முன் கண்களை தாழ்த்தி கொண்டார்கள். அந்த அரண்மனையில் பல அழகான பெண்கள் வேலை செய்தனர். ஆனால் அமுதன் அவர்களிடம் ஏதாவது கேட்டால் கொஞ்சம் பதில் சொல்லிவிட்டு அமைதியாகி விடுவார்கள். அதன் பிறகு புதிய எஜமானருக்கு எது பிடிக்காமல் போய்விடுமோ என்று பயந்தார்கள். அந்த மாளிகையில் பல ஆண்டுகளாக மகிழ்ச்சி நிரம்பியிருந்தது போல தோன்றியது. இரவில் இளைஞர்களும் இளம் பெண்களும் அமுதனின் கட்டளைக்காக காத்திருப்பது போல தோன்றியது. ஆனாலும் அவனுக்கு ஒரு விதமான பயம் ஏற்பட்டது. ஆனால் திரும்பி பார்த்தால் அமைதியை தவிர வேறு எதுவுமே தெரியவில்லை. நாட்கள் கடந்தன. மெதுவாக அந்த மாளிகையின் மிக பெரிய மர்மம் பற்றி அமுதனுக்கு தெரிய வந்தது. மாளிகையின் இரண்டாவது மாடியில் ஒரு பெரிய மற்றும் கடினமான கதவு இருந்தது. அது எப்போதுமே பூட்டப்பட்டிருந்தது. அந்த கதவில் ஒரு பெரிய உறுதியான பூட்டு இருந்தது. அந்த கதவு மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. அமுதன் அந்த கதவுக்கு பின்னால் என்ன இருக்கின்றது, அதன் ரகசியம் என்ன, இவ்வளவு பெரிய பூட்டு இருந்தது, அதை ஏன் கண்காணிக்கின்றார்கள் என யோசிக்க தொடங்கினேன். அப்போது அமுதனின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன.
இந்த பளபளப்பான மாளிகையின் மத்தியில் இந்த இருண்ட அறையில் என்ன இருக்கின்றது என்று அவனுக்கு சந்தேகம் வர தொடங்கியது. அமுதன் மற்றும் பவித்ராவின் உறவு ஆரம்பத்திலிருந்தே அன்பு கொண்டதாக இருந்தது. ஆனால் அமுதன் அவளுடன் அறையில் இதுவரை படுத்து உறங்கவே இல்லை. பவித்ரா தான் அமுதன் தன்னுடைய அறையில் தன்னுடன் தூங்க வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் அவன் தன் விருப்பத்தின் பேரில் வர வேண்டும் என்று விரும்பினாள், கட்டாயத்தின் பேரில் அல்ல. இருவருக்கும் ஒருவருக்கொருவர் பாசம் இல்லை. பவித்ரா அமுதன் மீது அதிக பாசம் வைத்திருந்தாள். ஆனால் அமுதன் பவித்ராவை பார்க்க கூட விரும்பவில்லை. பவித்ரா பெரும்பாலும் தனது வேலையில் மும்மரமாகத்தான் இருந்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் பேசும்போது பேச்சு ஆரம்பித்த உடனே முடித்துவிடும். அதாவது பவித்ரா அவனது நல்வாழ்வை பற்றி விசாரிப்பாள். ஆனால் அமுதன் அவசியமான விஷயம் இருந்தால் மட்டுமே தான் பேசுவான். இல்லையெனில் அமைதியாகி விடுவான். பவித்ரா தினமும் அமுதனுடன் மேசையில் அமர்ந்து சாப்பிடுவாள். இருவரும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஒருவருக்கொருவர் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. மேலும் இருவரும் ஒருவருக்கொருவர் குடும்பத்தை பற்றி அறிய முயற்சிக்கவில்லை. இருவரின் முகமும் வேறுபட்டது போல தோன்றியது. ஒரு முறை இரவு நேரம் மாளிகையில் அமைதி நிலவியது. அமுதன் தன் அறையை நோக்கி திரும்பினான். அப்போது திடீரென்று அவன் மாளிகையின் மற்றொரு பகுதியில் அவனது பார்வை விழுந்தது. அங்கு அவனுக்கு வெளிச்சம் தெரிந்தது. இதை பார்த்து அவன் அங்கேயே நின்றான். அந்த வெளிச்சம் பவித்ரா தங்கியிருந்த அறையில் இருந்தது. இந்த அறை மாளிகையின் மைய பகுதியில் இருந்தது. பவித்ராவை தவிர வேறு யாருக்கும் அங்கு செல்ல அனுமதி கிடையாது. அப்போது பவித்ரா அமுதன் தனது அறைக்கு அழைக்க ஆவலுடன் இருந்தாள். ஆனால் அமுதன் அந்த அறைக்கு செல்ல ஒருபோதும் முயற்சிக்கவே இல்லை. அவன் தன்னை கட்டாயப்படுத்தி தடுத்து கொண்டிருந்தான். ஆனால் இன்னொரு அறையும் இருந்தது. அதன் மேல் உறுதியான பூட்டு போடப்பட்டிருந்தது. அவன் அங்கு செல்ல முயற்சிப்பான். ஆனால் யாராவது தடுத்து, ஐயா, அந்த அறைக்குள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது என்பார்கள். அமுதன் ஆச்சரியத்துடன் ஏன் என்று கேட்பான். ஆனால் அதற்கு எந்த பதிலுமே கிடைக்காது. ஒரு நாள் இரவு அவன் மெதுவாக அந்த அறையை நோக்கி சென்றான். அவன் கதவின் அருகில் சென்று பவித்ரா யாரிடமோ பேசுவதை காதால் கேட்டான். அவன் பேசிய விதத்தை கேட்டு அமுதனின் இதயம் வேகமாக துடித்தது.
பவித்ராவின் இந்த ரகசியம் என்னவென்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்பொழுது அவனிடமிருந்து நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருந்தனர் என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்துவிட்டது. அவனது மனதில் பல கேள்விகள் எழுந்தன. பவித்ரா ஏன் எல்லாவற்றையும் மறைத்து வைத்திருக்கின்றாள்? ஏன் யாரையும் அந்த அறைக்குள் விடவில்லை? அவன் அமைதியாக கதவின் முன் நின்றான். தனது இதய துடிப்பை அடக்க முயன்றான். அவன் ஒரு ஒப்பந்தம் என்று நினைத்து ஏற்றுக்கொண்ட இந்த திருமணத்திற்கு பின்னால் ஒரு பெரிய சதியோ அல்லது ரகசியமோ இருக்கின்றதா என்ற விசித்திரமான எண்ணங்கள் அவனது மனதில் வரத் தொடங்கினர். இந்த மாளிகையின் ஒவ்வொரு ரகசியத்தையும் வெளிக்கொண்டு வர அவன் முடிவு செய்தான். இந்த விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டே அமுதன் தன் அறைக்கு திரும்பினான். என்ன ஆனாலும் சரி, இன்று அந்த அறைக்கு சென்று விஷயத்தை அறிய வேண்டும் என்று அவன் முடிவும் செய்தான். அவனது சந்தேகம் இப்பொழுது ஒரு வெறியாக மாறியது. அந்த அறைக்கு எப்படி செல்வது என்று அவன் யோசிக்க தொடங்கினான். பவித்ரா ஒவ்வொரு நொடியும் அவனை பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு அறுபது வயது பெண்மணிதான். ஆனால் அவள் தினமும் அமுதன் மீது ஒரு புதிய நம்பிக்கையும் புதிய எதிர்பார்ப்பையும் வைத்திருந்தாள். இப்பொழுது அந்த பெண்ணிடம் பேச வேண்டும் என்று அவன் நினைத்தான். அவள் மட்டுமே இந்த அறையின் ரகசியத்தை அவனுக்கு சொல்ல முடியும். மாளிகையின் இருண்ட அமைதியில் கடிகாரத்தின் டிக் டாக் சத்தம் மட்டுமே கேட்டது. இரவின் மூன்றாவது ஜாமத்தில் அமுதன் அந்த அறைக்கு செல்ல தயாரானான். பவித்ராவின் தனிப்பட்ட பணிப்பெண்ணான பத்தொன்பது வயது அமீரா என்ற அழகிய பெண்ணுடன் அமுதன் பேசினான். தனது மனைவி பவித்ராவை சந்திக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவளும் அனுமதி பெற பவித்ராயிடம் சென்றாள். அப்போது அவள் தவிர வேறு யாரும் பவித்ராவிடம் செல்ல முடியாது. அந்த வேலைக்கார பெண் அமுதனின் விருப்பத்தை சொன்னபோது அப்போது பவித்ரா போய் டக்கென்று அவனை அழைத்து கொண்டு வா என்றாள். கையை பிடித்து முத்தமிட்டு அவனை விரைவாக என்னை வந்து பார்க்க சொல் என்றாள். அப்போது அமுதன் உள்ளே செல்ல அனுமதித்தாள். அப்போது அமுதன் ஒரு இருபத்தி ரெண்டு வயது அழகான வலு வலிமையான இளைஞன். அவன் சென்று பவித்ராவின் கதவு மணியை அடித்தான். அப்போது பவித்ரா கதவை திறந்து அவனுக்கு மனதார வரவேற்பு கொடுத்தாள். அமுதனும் பேசிக் கொண்டிருந்தான். இவளை மகிழ்ச்சிப்படுத்தி அவளுடைய நம்பிக்கையை பெறாமல் ரகசியம் எப்படி வெளிப்படுத்தும்?
அறை ரோஜாக்களின் நறுமணத்தால் நிரம்பி இருந்தது. பவித்ரா அங்கேயே நின்றாள். அவளது முகத்தில் ஒரு பிரகாசம், கண்களில் அன்பு. அமுதன் அறைக்குள் நுழைந்ததும் அவளது இதயம் துடிக்க தொடங்கியது. அமுதன் மெதுவாக ஆச்சரியத்துடன், பவித்ரா, நீங்கள் பதினெட்டு வயது பெண் போலவே தெரிகிறீர்கள். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். அப்போது பவித்ரா புன்னகைத்தாள். அவள் முகத்தில் ஒரு பிரகாசம் இருந்தது. அவள் மெதுவாக அமுதனின் அருகில் வந்து, அன்பிற்கு வயது இல்லை அமுதன். ஒரு பெண் உண்மையான அன்பை நேசிக்கும் பொழுது அவளது ஆன்மா இளமையாகி விடுகின்றது. உன்னை நானும் என் சொத்து மற்றும் மாளிகையின் வாரிசாக மட்டுமே ஆக்கவில்லை. நீ என் இதயத்திற்கு உரிமையாளர் என்றாள். அறை எப்பொழுது முழுமையாக அன்பின் ஈரத்தால் நனைந்திருந்தது. பிறகு அவளும் சிறிது நேரம் கழித்து என்னவென்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்போது அமுதன் படுக்கைக்கு அருகில் அமர்ந்திருந்தான். பவித்ரா மெதுவாக அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். இருவருக்கும் இடையே ஒரு அமைதி இருந்தது. ஆனால் அந்த அமைதி கனமானதல்ல, இனிமையானது. அமுதன், பவித்ரா இன்றுதான் உங்களுடையவன், உங்களுடையவன் மட்டுமே என்றான். பவித்ராவின் கண்களில் மெல்லிய நீர் இருந்தது. அவள் உதடுகளில் அன்பும், இந்த அன்புக்காக நான் நிறைய இழந்தேன். இளமை போய்விட்டது, உறவுகளும் போய்விட்டனர். ஆனால் இதயம் இன்றும் துடிக்கின்றது என்றாள். அந்த இரவு மாளிகையின் மிக உயிரோட்டமான இரவாக மாறியது. அது முதலிரவு அல்ல, ஒரு புயலான காதலின் கதையாக மாறியது. காலை விடிந்தவுடன் பணிப்பெண்களும் ரகசியம் பேசத் தொடங்கினர். இன்று நமது எஜமானி இளமையின் எடுத்துக்காட்டாக மாறிவிட்டாள். இப்பொழுது எஜமானருக்கும் காதலுக்கும் அடிமையாகிவிட்டார். இந்த அறையில் என்ன இருக்கும், என்ன ஆழமான ரகசியம் மறைந்திருந்தது என்று அமுதன் ஒவ்வொரு நொடியும் யோசித்துக் கொண்டிருந்தான். அமுதன் அங்கு சென்று பார்த்தபோது கதவு பாதி திறந்திருந்தது. இதை கண்டு அவனது இதயம் வேகமாக துடிக்க தொடங்கியது. அமுதன் தைரியமாக கதவை திறந்து அறைக்குள் அடியெடுத்து வைத்தான். அறையில் மங்கலான வெளிச்சம் இருந்தது. அறையில் இருந்த பொருட்கள் மிகவும் பழமையானவை. அறையின் மறுபுறம் ஒரு பெரிய மர அலமாரியும் இருந்தது. அதில் பல கோப்பைகள் வைக்கப்பட்டிருந்தன. அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். அப்பொழுது அவனது கவனம் அதன் அருகில் இருந்த மேசையின் மீது விழுந்தது. அவன் மெதுவாக அதன் அருகில் சென்றான். அவனது பார்வை ஒரு தடிமனான உரையின் மீது விழுந்தது. அதன் ஓரங்கள் மஞ்சள் நிறமாக மாறி இருந்தனர். அது அடிக்கடி தென்பட்டதை போல தோன்றியது. அவன் உரையை எடுத்து திறந்தான். அதிலிருந்து ஒரு புகைப்படம் வெளிவந்தது.
அதில் அமுதனின் தந்தை சுரேஷ் பவித்ராவுடன் நின்று இருந்தார். அப்போது சுரேஷின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. அமுதனுக்கு தலை சுற்றியது. அப்பொழுது பின்னால் இருந்து யாரோ இறுதியாக எல்லாவற்றையும் பார்த்து விட்டாய் என்று சொன்னார்கள். அந்த குரலை கேட்டு அமுதன் உறைந்து போனான். அவன் திரும்பி பார்த்த பொழுது பவித்ரா நின்று இருந்தாள். பவித்ரா அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அவளது கண்களில் பயமோ அல்லது ஆச்சரியமோ இல்லை. ஏனென்றால் இந்த தருணம் ஒரு நாள் வரத்தான் வேண்டும் என்று அவளுக்கு தெரிந்தது. அமுதன் உடனடியாக நடுங்கும் கைகளால் புகைப்படத்தை மறைத்து கொண்டான். அவனது முகத்தின் நிறம் மாறியது. அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, இந்த திருமணம் ஒரு ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு பழி வாங்குதல் என்றான். அப்போது பவித்ரா புன்னகைத்து, நீ மிகவும் புத்திசாலி அமுதன். நீ இவ்வளவு சீக்கிரம் உண்மையை கண்டுபிடித்து விட்டாய் என்று எனக்கு தெரியாது என்றாள். கோபத்தால் கொந்தளித்து போன அமுதன், நீ என்னை முட்டாளாக்கி நீ என் நிபந்தனையை பயன்படுத்தி கொண்டாய். என் தந்தையை பழிவாங்க நீ என்னை பயன்படுத்தினாய். அவனது கண்களில் வலி தெளிவாக தெரிந்தது. பவித்ரா அமுதனிடம் சொன்னாள், இப்பொழுது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டாய். எனவே கேள் அமுதன், நான் உன் அப்பாவை நேசித்தேன். அவர் என்னுடைய முதல் மற்றும் கடைசி காதலன். எனக்கு இருபத்தைந்து வயதாக இருந்தபோது என் கணவர் இறந்து விட்டார். நான் இளமையாக இருந்தேன், தனியாகத்தான் இருந்தேன். உன் அப்பா எனக்கு ஆதரவு கொடுத்தார். ஆனால் நான் தவறு செய்தேன். அதை நான் காதல் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் என்னை ஒரு காகிதம் போல பயன்படுத்தி விட்டார். அமுதனின் கண்கள் விரிந்தன. பவித்ரா கசப்புடன் சொன்னாள், நான் திருமணம் பற்றி பேசிய போது அவள் என்னிடமிருந்து விலகிச் சென்றாள். அந்த நாளில் நான் சத்தியம் செய்தேன், அவர் இல்லை என்றால் அவருடைய இரத்தத்தை பழிவாங்கப்படும். உன்னை சிறு வயதில் நான் பார்த்தபோது நான் முடிவு செய்து விட்டேன். பவித்ரா அழுத குரலில் அமுதனிடம், ஆம் அமுதன், நான் உன்னை பழி வாங்குவதற்காக மட்டுமே திருமணம் செய்து கொண்டேன். உன் அப்பா எனக்கு செய்ததற்காக என் நெஞ்சில் பல வருடங்களாக நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. நீ என் முன் வந்தபோது நான் உன்னையும் அந்த நெருப்பில் தள்ள முடிவு செய்தேன். நீ என்னை விட்டு பிரிய முடியாதபடி உன்னிடம் கையெழுத்து வாங்கினேன். ஆனால் நான் பட்ட அதே வலியையும் நீயும் அனுபவிக்க வேண்டும். அவள் சிறிது நேரம் நிறுத்திய பின்னர் மெதுவாக புன்னகைத்து, ஆனால் அமுதன், நீ எனக்கு துரோகம் செய்யவில்லை. அதனால் தான் நான் என்னுடைய அனைத்தையும் உனக்கு கொடுத்தேன். உன்னுடைய அப்பா செய்யாததை நீ செய்து காட்டினாய். நீ என்னை மதித்தாய். என் இதயத்தை புரிந்து கொண்டாய். உன்னுடைய மனி மனித நேயத்தின் முன் என்னுடைய பழிவாங்கும் எண்ணம் தோற்றுவிட்டது. நான் உன்னுடைய அன்பில் உருகிவிட்டேன். அமுதன், இப்பொழுது நான் உன்னுடைய அடிமையாகிவிட்டேன். நான் உன்னை என் இதயத்தால் விரும்புகின்றேன். அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. என்னை மன்னித்து விடு அமுதன். அமுதன் கோபமாக இருந்தான். ஆனால் அவனும் நிர்பந்தத்தில் இருந்தான். பவித்ராவின் கண்களில் இருந்த கண்ணீர் வழிந்தது. அவளது முகம் வெட்கமும் வருத்தம் மற்றும் அன்பினால் நனைந்திருந்தது. அமுதன் சில வினாடிகள் அமைதியாக இருந்தான். அவனது கண்களில் பவித்ராவின் மீதான கோபத்திற்கு பதிலாக ஈரமான அன்பு இருந்தது. அமுதன் மெதுவாக நடுங்கும் குரலில், நீ என்னை சிறைப்பிடிக்க நினைத்தாய். ஆனால் நீ என் அன்பின் சிறையில் வந்து விட்டாய். பவித்ரா, உன்னுடைய பழி வாங்குதல் உன்னுடைய பொறுப்பு எல்லாம் தோற்றுவிட்டனர். ஆனால் இன்று உன்னுடைய கண்களில் இருப்பது அன்பு. பவித்ரா அழுது அழுது உறைந்து விட்டாள். அமுதன் மெதுவாக, நான் உன்னை மன்னிக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய இதயம் இப்பொழுது சுத்தமாக இருக்கின்றது என்றான். அவன் அந்த மலி மாளிகையின் ஒரு ராஜாவை போல வாழத் தொடங்கினான். ஒரு நாள் பவித்ரா மிகவும் நோய்வாய்ப்பட்டாள். சில வாரங்களில் நிரந்தரமாக இவ்வுலகையை விட்டே சென்று விட்டாள். அவளது இறுதி சடங்கில் அமுதன் தன் உண்மையை மன்னிக்கின்றேன், நீயும் என்னை மன்னித்து விடு பவித்ரா என்று சொன்னாள். கதை இங்கேயே முடியவில்லை. அப்போது பவித்ராவின் பத்தொன்பது வயது பணிப்பெண்ணான சமீரா அமைதியாக அமைதியாக அவளும் அமுதனுக்கு சேவை செய்தாள். ஒவ்வொரு தருணத்திலும் அவனுடனே இருந்தாள். இப்பொழுது அவனது நெருக்கத்தில் வரத் தொடங்கினாள். மெதுவாக இருவரின் உறவும் நிழல்களில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது. அப்போது அமுதன் சமீராவை திருமணம் செய்து கொண்டான். இப்பொழுது மாளிகை அவனுக்கு சொந்தமானது. ஆனால் அவன் மட்டும் தனியாக இல்லை. அவனது அம்மாவும் தங்கையும் இப்பொழுது அதே அரண்மனையில் இருந்தனர். அங்கே ஒரு காலத்தில் பவித்ராவின் முழுமையை அடைந்த காதல் எதிரொலித்தது. இப்பொழுது அங்கு சமீராவின் புன்னகையும் அமுதனுடைய அமைதியும் வாழ்க்கையையும் அப்போதுதான் அமைதியாய் தொடங்க ஆரம்பித்தது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.